போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N Run Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவருமான vijay தொடர்ந்து நிர்வாகிகளை சந்தித்து வரும் நிலையில் மாவட்ட செயலாளர்கள் பட்டியலையும் வெளியிட்டு வருகிறார். அதன்படி இன்று மூன்றாம் கட்டமாக நடந்த ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அண்மையில் விசிகாவில் இருந்து விலகிய adhavarjuna விஜயை சந்தித்திருந்த நிலையில் அவர் தவெகவில் இணைவதாக தகவல்கள் வெளியானது. அதன்படி இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் விஜயை சந்தித்த adhavarjuna அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஏற்கனவே விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக செயல்பட்ட adhavarjuna திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு தேர்தல் பணிகளையும் மேற்கொண்டுள்ளார். இதனால் தவெகவில் இணையும் போதே அவருக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் என்ற பதவி எந்த கட்சியிலும் இருந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல பாஜகவில் இருந்து அதிமுகவுக்கு சென்ற சி டி நிர்மல்குமாருக்கு ஐடி விங்கை நிர்வகிக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. சில மாதங்கள் அங்கிருந்த நிர்மல்குமார் இன்றைய தினம் தன்னை தவெகவில் இணைத்துக் கொண்டார். கட்சியில் சேர்ந்த முதல் நாளே அவருக்கு ஊடகப் பிரிவு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஒருபுறம் தவெகவின் செயல்பாடுகள் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் மறுபுறம் நாம் தமிழர் கட்சியினருக்கு இது சோதனை காலமாக அமைந்துள்ளது. முன்னதாக நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியான காளியம்மாள் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியானது. கடந்த சில மாதங்களாகவே seeman மற்றும் காளியம்மாள் இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இது தொடர்பான ஆடியோக்களும் வெளியாகி நாம் தமிழர் கட்சி தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் காளியம்மாள் நாதகவில் இருந்து விலகி வேறு கட்சிக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. அவர் பெரும்பாலும் vijay தொடங்கிய தவெகவுடன் இணைவார் என கூறப்பட்டது. ஏற்கனவே நாம் தமிழரில் முக்கிய நிர்வாகியாக உயர்ந்துள்ள காளியம்மாள் விஜயுடன் இணைந்தால் அவருக்கு மிக முக்கிய பொறுப்பு அளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள காளியம்மாள் தவெகவில் தான் இணையவில்லை என கூறியுள்ளார். இதனால் நாம் தமிழர் நிர்வாகிகள் பெருமூச்சு விட்ட அடுத்த நொடி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அந்த கட்சியின் மூத்த நிர்வாகியும் மாநில ஒருங்கிணைப்பாளருமான ஜெகதீச பாண்டியன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீங்கள் முழு சங்கிகள் போல பேசுவது பெருத்த அச்சத்தை ஏற்படுத்துகிறது. மாவீரர் குடும்பத்திற்கே மரியாதை கொடுக்காத நீங்கள் எப்படி மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பீர்கள்? வரலாறு தந்த மாபெரும் வாய்ப்பை தவறவிட்டுள்ளீர்கள். இனிமேல் என்னால் வலதுசாரிகளின் வழிகாட்டுதலில் நீங்கள் பேசும் அரசியலின் பெயரால் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் துரோகம் செய்ய முடியாது, சங்கியாகவும் செயல்பட முடியாது என ஆவேசமாக நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறியுள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.